கமெண்ட் பண்ணுங்க, எல்லா குரூப்புக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு யூடியூப் சேனல் வேணுமா, ஃபேஸ்புக் வேணுமா, டெலிகிராம் வேணுமா, இன்ஸ்டாகிராம் வேணுமா, உங்க இமெயில் ஐடி செல் நம்பர் கொடுங்க, நான் கிரியேட் பண்ணி தரேன். ஸோ அதுக்கெல்லாம் நிறைய டிஜிட்டல் டீம் இருக்கு. ஸோ தொழில்நுட்பம் முன்னையாளும், மதிநுட்பம் முன்னையாளும், தொழில்நுட்பம் உலகையாளும். அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தமிழ் யார், தமிழ் என்ன அப்படின்றத புரிய வைப்போம். உலகத்தில் இருக்கிற மொத்த கம்பெனியும் நீங்க மைக்ரோசாஃப்ட்ல இருந்து, இன்ஃபோசிஸ்ல இருந்து, விப்ரோல இருந்து, ஹெச்சிசிஎல்ல இருந்து, டெல்லில இருந்து, எந்த டாட்டால இருந்து, ரிலையன்ஸ்ல இருந்து, பெப்சி, கோக்கு, கோல்கேட்டு, பிஎன்ஜி, ஐடிசி, எதை எடுத்துக்கோங்க, தமிழன் தமிழன் தமிழனுடைய மூளையும் தமிழனுடைய டிஎன்ஏ தான் அங்க மூல கருவா இருக்கு. மூல கருவா இருக்கு. அவங்க தான் சிஓவா இருக்காங்க, அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேட்ல இருக்காங்க, அவங்க தான் விசுவாசமா இருக்கான், நன்றி விசுவாசமா இருக்கான் ஓனருக்கு. யாரு சம்பளம் கொடுக்கிறாரோ அந்த ஓனருக்கு முழு அர்ப்பணிப்போட இருக்கிறவன் தமிழன். அதனாலதான் தமிழனுக்கு ஒப்பிட்ட வரை உள்ளளவும் நனை அப்படின்றாங்க. சோ தமிழனா பிறந்தது பெருமை, தமிழனா வாழ்றது பெருமை, தமிழனா பேசுறது பெருமை. நேற்று என்னோட ஜூம் மீட்ல சொன்னேன், முதல் முறையா நாற்பத்தி மூணு வயசுல நான் திருப்தியா சந்தோஷமா இருந்தது நேற்று தான். என் தமிழுக்கு என் மண்ணுக்கு ஏதோ ஒண்ணு நேற்று செஞ்சிருக்கேன் அப்படின்ற ஒரு திருப்தி கிடைச்சது. நான் தேடிட்டு இருந்தது இங்க கிடைச்சது. நான் இதை எங்கேயானா ஒண்ணு சாதாரணமா போய் செஞ்சா மக்களுக்கு போய் ரீச் ஆகாது. ஒரு பதவியில இருந்து செய்யணும், ஒரு பொறுப்புல இருந்து செய்யணும், ஒரு வெறியில இருந்து செய்யணும். கிரியேட் பண்ண முடியாது. என்னோட ப்ரொஃபஷனல் வேற, என் தொழில் வேற, என் பிசினஸ் வேற, என் கமிட்மெண்ட் வேற, என் லோடு வேற. என்னால இதை கிரியேட் பண்ணவோ, இதை சரி பண்ணவோ, இதை உருவாக்கவோ, இதை கொண்டு வரவோ என்னால முடியாது. ஆனா யாராச்சும் வச்சிருந்தா அதுல போய் நுழைஞ்சிடலாம் அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். எனக்கு எனக்கு கிடைச்சது இது, நான் எடுத்திருக்கேன். ஸோ இது என்னோடது. நான் கண்டிப்பா எனக்கு என்ன சொல்றதுன்னா, அடுத்த வருஷம் இந்த இந்த மீட்டிங் வந்து வேற லெவல்ல இன்டர்நேஷனலுடைய தமிழ் சங்கத்துல இருக்கிறவங்களெல்லாம், இப்ப நீங்க எல்லா ஊர்ல இருந்து கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சென்னை எல்லாம் வர வச்சீங்களா? எல்லா நாட்டுல இருக்கிற tamilsangam, தமிழர்களுடைய சங்கம் இருக்குல்ல, தமிழர் குடிவாழ் சங்கம், அந்த அசோசியேஷன் வச்சிருப்பாங்கல்ல, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தெலுங்கு சங்கம், tamil சங்கம், நாயுடு சங்கம், முஸ்லீம் முதலியார் சங்கம்னு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி tamilsangam உலகத்துல எங்க இருந்தாலும் அவங்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர வைப்போம். அவங்களையும் பாராட்டி இதை டெலிகாஸ்ட்ல கொண்டு போவோம். சேனலே ஆரம்பிக்கலாம், சேட்டலைட் சேனலே, அதுல எல்லாமே இருக்கும். எல்லாமே சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, நீங்க சொன்ன கந்த புராணம், சிவபுராணம், திருவாசகம், திருப்பாவை, நாலடியார்கள், பதித்து பத்து, பதினேழு கீழ்கணக்கு, தெரிந்து நிறைய விஷயம் எடுத்துட்டு தான் இருக்கேன். அங்கங்க சுத்திட்டு இருந்தாலும் வர வேண்டிய விஷயம் வந்துட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் தொகுத்து ஒரு பியூர் tamil சேனல் கண்டிப்பாக உருவாகும். சேட்டலைட் சேனல் நம்மளோடது, அகில இந்திய தமிழ் சங்கத்துக்கு ஒன்று நிர்வாகம். அது கண்டிப்பா அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் தேவை. எங்கள் குறைகள் இருப்பின் அவர் சார்பா நான் கேட்டுக்கிறேன். இதை பெரிய லெவலுக்கு நீங்க எடுத்துட்டு போறதுக்கு எங்களுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கணும். இப்படிதான் பண்ணணும் செய்யணும்னு எங்களோட குறைகள் இருந்தால் மன்னிச்சு உங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சால் போதும். நன்றி சார்.
நன்றி, நன்றி. மிக சிறப்பாக நிறைய தெளிவாக நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து எடுத்து கொடுத்தார். அது மட்டும் இல்லை, இந்த சங்கத்தை வந்து அவர் சொன்னதை போல அவர் அடுத்த நிகழ்வு மிகப்பெரிய நிகழ்வாக நடைபெறுவதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று அகில இந்திய தமிழ் சங்கம் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு மிக்க நன்றி. அதே போல கௌசல்யா மேடம் அம்மா அவர்கள் ஒரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன். இவர்களுக்கு அடுத்தது பூங்கோதை இயக்குனர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவர்களுக்கு இவர்களை அடுத்து தொடர்ந்து அவர்கள் பேசுவார்.
அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர் நான் வந்து மகனாதான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எழுபத்தோரு வயது. கண்ணன் கூப்பிடுவேன் நானே, ஒரு சில சமயம் சாருன்னுவேன். ஆனால் எனக்கு சாருன்றது ஒரு மாதிரி இருக்கும். அதனால கண்ணன் தான் கூப்பிடுவேன் மோஸ்ட்லி நான் தம்பியை. ஒரு சின்ன கவிதை, நேரம் ரொம்ப ஆகிட்டு இருக்கு, அந்த நேரத்தை பத்தி நான் ஒன்னேன்னு சொல்லிருங்க. முன்தாய் புயல், முன்தா புயல் இத இந்தா பெற்றுக்கொள் என்று பருவமழையின் உருவம் காட்டும் அன்னை தமிழுக்கென் முதல் வணக்கம். அரங்க தலைவருக்கும் என் வணக்கம். செவிர் சுவை வேண்டி அவையின் மேடையிலும் சபையின் இருக்கையிலும் ஆர்த்திருந்து பார்த்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். ஆனால் அவையோரை கவனியுங்கள், நான் பேசிக்கொண்டே இருந்தால் நான் பாட்டு பாடுவேன், கவியரங்கும் பேசுவேன். ஆனால் அது கௌசல்யாவுக்கு அழகல்ல என்று நீங்கள் நினைக்கலாம். அம்மா, காலம் பொன் போன்றது, அது உங்களுக்கு மட்டுமல்ல இங்குள்ள அனைவருக்கும் தான் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது எனக்கும் புரிகிறது. ஆகவே என் நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை. என்றும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துக்கு நான் ஒரு தாயாகவே ஒரு ஆயாவாகவே நான் பணிபுரிவேன் என்று உறுதியளிக்கிறேன். நான் எப்ப என் மகன் கேட்டாலும் அம்மா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பசிக்குதுன்னு வந்தா கூட அம்மாவுக்கு சாப்பாடு இல்லைன்னா சோறு, சாப்பாடுன்னு சொல்றதை விட சோறுன்றதான் சொல்றதுதான் நம்மள தமிழர் பண்பாடு. சோறு இல்லைன்னா மகனுக்கு கொஞ்சம் இந்தாப்பா ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்றதுதான் அம்மாவோட கொள்கை. கடைசியா இரவுல கூட ராப்பிச்சை கேட்கறவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு, இரவுல சோறு வர்றவங்களுக்கு அம்மா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு தண்ணி மீதி இருக்கிற சோத்துல தண்ணி ஊத்துறதுதான் தாய். ராப்பிச்சக்காரருக்கு சோறு போட்டுட்டு தண்ணி ஊத்தி வைக்கிறது, காலையில அதை வந்து எடுத்து நீராகாரமா எல்லாருக்கும் பருக குடிக்க கொடுக்கறதும் தாய் தான். அதனால அந்த தாய் உள்ளத்தோட நான் வந்து இந்த அகில இந்திய தமிழ் சங்கத்துக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கேன். நான் எல்லாமே செய்வேன், கண்ணு நீ வருத்தப்படாத. நான் வந்து ஒரு ஊன்றுகோலா இல்லாவிட்டாலும் ஒரு சின்ன கம்பா உங்களுக்கு நான் நின்று வாழ்த்து கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவர்களும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இவங்க வந்து முதல்ல வந்து நிற்பாங்க, கடைசி முடிச்சு பிறகு கூட இருப்பாங்க. உடல்நிலை சரியில்லாத இந்த நிகழ்வுல வந்து கலந்து முழுமையாக கலந்துக்க முடியல. இருந்தாலும் இங்க எந்த, எந்த ஒரு சென்ற மீட்டிங்ல கூட கூட்டத்தில் கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டு முடிக்கிற டைம்ல பறந்தடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம நிகழ்வு ஒரு நிகழ்வு கூட தவறாமல் இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அமைப்புகள் எங்கிருந்தாலும் இருக்கக்கூடிய ஒரு நபராக விளங்குகிறார். அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறது. அவர்களுக்கு பாராட்டு பங்கேற்பு சான்றிதழ் மற்றும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பாப்பாவுடைய நேம். ஆம். அரசு உயர்நிலைப் பள்ளி கொண்டப்பநாயக்கன்பட்டியை சேர்ந்த யுகஸ்ரீ அவர்கள் திருக்குறளை மிக சரளமாக இங்கு நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய மேடையில் வாசித்தார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் வாசிக்கக்கூடிய மிக சிறப்பு பெற்ற இந்த மாணவியை அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வாழ்த்தி பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி மகிழ்விக்கின்றது. அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் மக்கள் தொடர்பு அலுவலர் தமிழ் திரு மு தவமணி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த நிகழ்வு ஒரு சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் என்னுடன் முழு நேரமும் இருந்து ஒவ்வொரு நிகழ்வையும் நான் சொல்வதை சரியாக அவர் எடுத்து மக்களுடன் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வை மிக சிறப்பாக வடிவமைத்து நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த மக்கள் தொடர்பு அலுவலர் தவமணி அவர்களை அகில இந்திய தமிழ் சங்கம் சார்பாகவும் யூனிக் அகாடமி சார்பாகவும் எனது சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு அவருக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிக்க தாமரை பூவண்ணன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். பொருளாளர் பழனிசாமி ஐயாவை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். பொன்ராஜ் ஐயாவை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். நமது உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அம்மா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். கோவை நடராஜன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இவர்கள் மத்தியில், ஏன்னா தனியாக அவருக்கு நான் கொடுக்க கொடுக்க விரும்பவில்லை, இவர்கள் மத்தியில் அவருக்கு சிறப்பு செய்வதுதான் நன்றி. அதே போல எங்கள் இயக்குனர் பூங்கோதை பூங்கோதை நாகன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மேடம் வாங்க, வாங்க.